அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க மூன்று முடிச்சு சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போறோம். அதாவது நம்ம அருணாச்சலம் தற்செயலா நம்ம விஜய்க்கு போன் போட்டாரு. போன் போட்டு நந்தினி எப்படிமா இருக்கா, நந்தினியை நல்லா சாப்பிட சொல்லு, அவ கவலையில இருப்பா சூர்யாவுக்கு அடிபட்டதுல இருந்து அப்படின்னு சொன்ன உடனே நம்ம விஜய் அழுதுகிட்டு எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம அருணாச்சலம் மீட்டிங் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு வந்து சுந்தரவல்லி அடிச்சு நொறுக்கிட்டாரு. அது சூப்பரா இருந்தது. அதாவது அடுத்தடுத்து நிறைய எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க. அதான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம அருணாச்சலம் வந்து தற்செயலா போன் போட்டு நம்ம விஜய்ட்ட வந்து கேக்குறாரு. அதாவது எப்படிமா இருக்க, விவேக் எப்படி இருக்கான், நம்ம நந்தினி எப்படி இருக்கா? அதாவது நந்தினி வந்து ஐயோ பாவமா, அவ ஒண்ணும் தெரியாத பொண்ணு, அவ வந்து சூர்யாவுக்கு அடிபட்டதுல இருந்து அவ ஒழுங்கா சாப்பிட்டு இருக்கவும் மாட்டா, அந்த கவலையிலேயே தான் இருப்பா. நீ போய் அவளை வீட்டுல போய் பார்த்து சூர்யாவுக்குலாம் ஒண்ணும் செய்யாது, நல்லா சாப்பிடு அப்படி இப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம விஜய் வந்து பயங்கரமா அழுறாங்க. அப்ப வந்து நம்ம அருணாச்சலம் வந்து எதுக்குமா அழுற அப்படின்னு சொன்ன உடனே, நீங்க ஊர்ல இல்லாத நேரம் பார்த்து இங்க என்னென்னலாமோ நடந்துட்டியா, அதாவது பாத்தீங்கன்னா அண்ணனையும் நந்தினியும் பிரிச்சுட்டாங்க, அது என்ன வச்சு பிரிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே என்னம்மா சொல்ற அப்படின்னு சொன்ன நம்ம அருணாச்சலம் கேட்டாரு. அப்ப வந்து எல்லாத்தையும் சொல்றாங்க. அதாவது நீங்க ஊருக்கு போனதுல இருந்து நந்தினிய அண்ணனை பார்க்க கூட விட மாட்டேன்ட்டாங்க, காவலுக்கு ரூம்ல பக்கத்திலே ஆள் போட்டிருந்தாங்க. அதாவது மாதவி, நம்ம சுந்தரவல்லி அம்மா எல்லாம் எவ்வளவோ எடுத்து அண்ணன்ட்ட சொன்னாங்க, நந்தினி உன்னைய விட்டு போயிட்டா அப்படின்னு சொன்னோடனே நம்ம சூர்யா நம்பவே இல்லை. அதுக்கடுத்து நம்ம சொன்னா இவன் நம்ப மாட்டான், சொல்லக்கூடிய ஆள் சொன்னா இவன் நம்புவான் அப்படின்ட்டு என்னைய பயன்படுத்தினாங்க. அதாவது விவேக்கை வந்து திருட்டு கேஸ்ல அரெஸ்ட் பண்ண வச்சு அவரை போலீஸ்ல வச்சு அடி கொன்னுட்டாங்க. அப்பமும் என்கிட்ட வந்து நீ உண்மையை சொல்லு, அப்பதான் உன் புருஷனை விட சொல்லுவேன்னு எனக்கு வந்து மனசே கேட்கல நந்தினிக்கு துரோகம் பண்ணவேக்கு. ஆனா நந்தினி தான் எப்படியாவது விவேகண்ணனை காப்பாத்தணும்னு அவளே என்னைய போய் சூர்யானந்த பேச சொல்லிட்டா. அதே மாதிரி நானும் நந்தினி உங்களை விட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டேன். அதாவது இப்ப வந்து அண்ணன் பயங்கரமா ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்காரு, அது பாக்கிறதுக்கு எனக்கே ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம அருணாச்சலம் இதுக்குத்தான் இனி இங்க அனுப்பி வச்சாங்களா பிளான் போட்டு, இனிமேலும் என்னால சும்மா இருக்க முடியாது, நான் உடனே அங்க வாரேன் அப்படின்னு கிளம்பி வந்தாரு. வந்த உடனே மாதவி சுந்தரவல்லி எல்லாத்தையும் போட்டு அடிக்கிறாரு. அடிச்சுட்டு அதாவது அவ புருஷனை போய் பாக்குற தடுக்கிறதுக்கு நீங்க யாரு, நந்தினிக்கு இந்த வீட்டுல எல்லா உரிமையும் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சுந்தரவல்லியை அடி பின்னிட்டாரு. அது சூப்பரா இருந்தது. அதாவது அடுத்த நேரம் எபிசோட மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.